ஸ்துதிக்குரிய
ஸ்துதிக்குரிய
பரிசுத்த நற்கருணைக்கு பக்தியாய் ஆராதனை எத்திசையும் புரிவோம்.
பரிசுத்த நற்கருணைக்கு பக்தியாய் ஆராதனை எத்திசையும் புரிவோம்.
பக்தியாய் ஆராதனை எத்திசையும் புரிவோம்.
ஆராதனை எத்திசையும் புரிவோம். கரங்களை உயர்த்தி சொல்லுங்கள், ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
இயேசுவே ஹல்லேலூயா.
இயேசுவே ஹல்லேலூயா.
இயேசுவே ஹல்லேலூயா. நல்லவரே ஹல்லேலூயா.
நல்லவரே ஹல்லேலூயா.
வல்லவரே ஹல்லேலூயா.
வல்லவரே ஹல்லேலூயா.
ஆவியானவரே ஹல்லேலூயா.
ஆவியானவரே ஹல்லேலூயா.
வாக்கு மாறாதவரே ஹல்லேலூயா.
வாக்கு மாறாதவரே ஹல்லேலூயா.
ஒளியானவரே ஹல்லேலூயா.
ஒருமையானவரே ஹல்லேலூயா.
வழியானவரே ஹல்லேலூயா.
வழியானவரே ஹல்லேலூயா.
வாழ்வானவரே ஹல்லேலூயா.
வாழ்வானவரே ஹல்லேலூயா.
எங்கள் தகப்பனே ஹல்லேலூயா.
எங்கள் தகப்பனே ஹல்லேலூயா.
இயேசு கிறிஸ்துவே ஹல்லேலூயா.
இயேசு கிறிஸ்துவே ஹல்லேலூயா.
இயேசு கிறிஸ்துவே ஹல்லேலூயா.
இயேசு கிறிஸ்துவே நன்றி இயேசுவே, போற்றி இயேசுவே, இயேசுவே ஹல்லேலூயா.
நன்றி இயேசுவே, போற்றி இயேசுவே. இயேசுவே ஹல்லேலூயா. இயேசுவே ஹல்லேலூயா.
இயேசுவே ஹல்லேலூயா.
இயேசுவே ஹல்லேலூயா.
இயேசுவே ஹல்லேலூயா.
ஆராதிப்பேன், நான் ஆராதிப்பேன், அப்பாவை எப்போதும் ஆராதிப்பேன். அன்பு பிள்ளைகளே, ஆண்டவர் இயேசு நம்முடைய ஆராதனைக்குரியவர். ஆண்டவர் இயேசு நம்முடைய புகழ்ச்சிக்கு சொந்தமானவர். ஏனென்றால் நம்மை படைத்து பாதுகாத்து பராமரித்து ஒவ்வொரு கணமுமே நம்மோடு இருந்து வாசம் செய்கிற அந்த உண்மையான தேவன், அப்படிப்பட்ட அந்த உண்மையான அன்புக்கு சொந்தக்காரன் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. எழுந்து நிற்போமா? எழுந்து நின்று கரங்கள் தட்டி ஆராதிப்பேன் என்று சொல்லி ஆண்டவரை ஆராதித்து பாடுவோம். இணைந்து கரங்கள் தட்டி பாடுவோம். எழுந்து நின்று ஆராதிப்பேன், நான் ஆராதிப்பேன், அப்பாவை எப்போதும் ஆராதிப்பேன். இணைந்து ஆராதிப்பேன், நான் ஆராதிப்பேன், அப்பாவை எப்போதும் ஆராதிப்பேன். ஆராதிப்பேன், நான் ஆராதிப்பேன், அப்பாவை எப்போதும் ஆராதிப்பேன். முழு ஆத்துமத்தோடும் முழு சரீரத்தோடும் உம்மை ஆராதிப்பேன், நான் ஆராதிப்பேன். முழு
ஆத்மத்தோடும் முழு சரீரத்தோடும் நான் ஆராதிப்பேன், நான் ஆராதிப்பேன்.
இணைந்து பாடுவோம். எல்லோரும் இணைந்து ஆராதிப்பேன், ஆராதிப்பேன், நான் ஆராதிப்பேன், அப்பாவை எப்போதும் ஆராதி. ஒரு முறை கூட இணைந்து எல்லோரும் இணைந்து கரங்கள் தட்டி பாடுவோம்.
ஆராதிப்பேன், நான்
ஆராதிப்பேன், அப்பாவை எப்போதும் ஆராதிப்பேன். வல்லவரே உம்மை ஆராதிப்பேன், நல்லவரே உம்மை ஆராதிப்பேன். சொல்லுவோம்.
வல்லவரே உம்மை ஆராதிப்பேன், நல்லவரே உம்மை ஆராதிப்பேன்.
வல்லவரே உம்மை ஆராதிப்பேன், நல்லவரே உம்மை ஆராதிப்பேன். சொல்லுவோம்.
வல்லவரே உம்மை ஆராதிப்பேன், நல்லவரே உம்மை ஆராதிப்பேன்.
முழு ஆத்துமத்தோடும் முழு சரீரத்தோடும் உம்மை ஆராதிப்பேன், நான் ஆராதிப்பேன்.
முழு ஆத்துமத்தோடும் முழு சரீரத்தோடும் உம்மை ஆராதிப்பேன், நான் ஆராதிப்பேன்.
சொல்லுவோம். கரங்கள் தட்டி சொல்லுவோம் எல்லோரும் இணைந்து. எல்லோரும் இணைந்து ஆராதிப்பேன், நான் ஆராதிப்பேன், அப்பாவை எப்போதும் ஆராதிப்பேன். பாடுவோம்.
ஆராதிப்பேன், நான் ஆராதிப்பேன், அப்பாவை எப்போதும் ஆராதிப்பேன்.
காண்பவரே உம்மை ஆராதிப்பேன், காப்பவரே உம்மை ஆராதிப்பேன். பாடுவோம்.
காண்பவரே உம்மை ஆராதிப்பேன், காப்பவரே உம்மை ஆராதிப்பேன்.
ஒரு முறை கூட. காண்பவரே
உம்மை ஆராதிப்பேன், காப்பவரே உம்மை ஆராதிப்பேன்.
முழு ஆத்துமத்தோடும் முழு சரீரத்தோடும் உம்மை ஆராதிப்பேன், நான் ஆராதிப்பேன். முழு ஆத்துமத்தோடும் முழு சரீரத்தோடும் உம்மை ஆராதிப்பேன், நான் ஆராதிப்பேன், ஆராதிப்பேன்.
ஆராதிப்பேன்.
எல்லோரும் இணைந்து ஆராதிப்பேன், அப்பாவை எப்போதும் ஆராதிப்பேன். கரங்கள் தட்டி பாடுவோம். ஆராதிப்பேன், நான் ஆராதிப்பேன், அப்பாவை எப்போதும் ஆராதிப்பேன். முழு ஆத்துமத்தோடும் முழு சரீரத்தோடும் உம்மை ஆராதிப்பேன், நான் ஆராதிப்பேன். முழு ஆத்துமத்தோடும் முழு சரீரத்தோடும் உம்மை ஆராதிப்பேன், நான் ஆராதி ஆராதிப்பேன், ஆராதிப்பேன், நான் ஆராதிப்பேன், அப்பாவை எப்போதும் ஆராதிப்பேன். இணைந்து பாடுவோம். ஆராதிப்பேன், நான் ஆராதிப்பேன். அன்பு ஆண்டவரே, நற்கருணை நாதரே, இதோ எங்களுள் எழுந்து வருகிற தேவனே, உம்மை ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. உள்ளத்தின் ஆழத்திலிருந்து உம்மை ஆராதிக்கிறோம் அப்பா. இதோ இந்த தெய்வீகமான வேளையில நீர் எங்களோடு வாசம் செய்கிற இந்த நேரத்தில் எங்கள் மத்தியிலே எழுந்து இருக்கிற நேரத்தில் முழு உள்ளத்தோடு, முழு ஆற்றலோடு, முழு பலத்தோடு, முழு சக்தியோடு அப்பா உம்மை ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. உம்மை கரங்கள் தட்டி ஆராதிக்கிறோம் அப்பா. உம்மை கரங்கள் தட்டி ஆராதிக்கிறோம் அப்பா. உம்மை குரல் எழுப்பி ஆராதிக்கிறோம் அப்பா. வாழ்த்து பாடலால் பாடி ஆராதிக்கிறோம் அப்பா. எங்களுடைய ஆராதனையை, எங்களுடைய புகழ்ச்சியை, எங்களுடைய நன்றியை ஆண்டவரை நீர் ஏற்றுக்கொள்ளும்படியாக ஜெபிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே நன்றி, இயேசுவே நன்றி, இயேசுவே நன்றி, இயேசுவே ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இயேசுவே நன்றி. எல்லாம் சொல்லுவோம், இயேசுவே நன்றி, நன்றி இயேசுவே, போற்றி இயேசுவே, தெய்வீகமானவரே, வாக்கு மாறாதவரே, எங்களோடு வழி நடத்துபவரே, நன்றி அப்பா. அக்கினி வடிவிலே வருபவரே, தீ வடிவிலே வருபவரே, எங்களோடு உள்ளும் புறமும் இருந்து வழி நடத்துபவரே, நன்றி, நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே. உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. இந்த பிள்ளைகளை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் அப்பா. இதோ இந்த மாதத்தினுடைய முதல் செவ்வாய்க்கிழமை அன்று இதோ உம்மை சூழ்ந்து நிற்கிற இந்த பிள்ளைகளை எல்லாம் ஆண்டவரை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் அப்பா. நீர் ஆசீர்வதியும், எங்களை பலப்படுத்தும், எங்களை திடப்படுத்தும், எங்களுடைய புகழ்ச்சியை ஏற்றுக்கொள்ளும். நன்றி, நன்றி இயேசுவே. ஆசீர்வதியும் அப்பா. எங்களை ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து எங்களை திடப்படுத்தி வல்லமை உள்ளவர்களாக, தூய உள்ளம் கொண்டவர்களாக, பரிசுத்த உள்ளம் கொண்டவர்களாக எங்களை மாற்றும் ஐயா. கரங்களை உயர்த்தி சொல்லுவோமா? அப்பாவை எப்போதும் ஆராதிப்பேன் சொல்லுவோம். அப்பாவை எப்போதும் ஆராதிப்பேன். முழு ஆற்றலோடும், முழு ஆத்துமத்தோடும், முழு சரீரத்தோடும் உம்மை ஆராதிப்பேன், நான் ஆராதிப்பேன். எல்லாரும் கையை உயர்த்தி சொல்லுங்க. முழு ஆத்துமத்தோடும்
சரீரத்தோடும் உம்மை ஆராதிப்பேன்,
நான் ஆராதிப்பேன், ஆராதிப்பேன், நான் ஆராதிப்பேன். அன்பு பிள்ளைகளே, ஆண்டவர் இயேசு நம் மீது தாகம் கொண்டவராக இருக்கிறார், நம் மீது இரக்கம் கொண்டவராக இருக்கிறார், நம் மீது அக்கறை கொண்டவராக இருக்கிறார். இதோ நாம் பல நேரங்களில அவரை விட்டு விலகி சென்றாலும், அவருடைய அன்பை உதறி சென்றாலும், அவருடைய அக்கறையை, அவருடைய பரிவை, பாசத்தை நாம் உதாசீனப்படுத்தினாலும் ஆண்டவர் இயேசு தேடி தேடி வருகிறவர். Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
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 அன்பு பிள்ளைகளே, இது ஆண்டவர் நம் ஒவ்வொருவருக்குமே எபினேசராக இருக்கிறார். எபினேசர் என்றால் the God who help, who helps. Ebenezer என்றால் the God who helps. கடவுள் நமக்கு உதவி செய்கிறவர். Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
ஹல்லேலூயா. அவர் உதவி செய்பவராக இருக்கிறார். நம்முடைய துன்ப நேரங்களில, நம்முடைய எல்லா விதமான போராட்ட நேரங்களில, இன்னைக்கு எல்லாருமே பிரச்சனைகள் இருக்கிறோம். தனி மனித வாழ்க்கையில பிரச்சனை, நோய் நொடி, உடல் சார்ந்த பிரச்சனை, மனம் சார்ந்த பிரச்சனை, புலம்புறோம். பிள்ளைகளை நினைச்சு புலம்புறோம், கணவரை நினைத்து புலம்புறோம், மனைவி நினைச்சு, பெற்றோரை நினைத்து புலம்புறோம், உடல் நோயாளர்கள் நினைத்து புலம்புறோம், வேலை வாய்ப்பை நினைத்து புலம்புகிறோம். இன்னும் அடுத்த நேரத்தில் நம்ம எப்படி வாழ்வோமோ என்று சொல்லி நாம் புலம்பியவர்களாக பல நேரங்களில் இருக்கிறோம். இதோ ஆண்டவர் எபினேசராக இருக்கிறார். The God who helps us, நமக்கு உதவி செய்கிறவர். கரங்களை வைத்து சொல்லுவோம். Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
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 எபினேசரே, எபினேசரே, இதுவரையில் உதவி நீரே, இதுவரையில் உதவி நீரே. கரங்கள் தட்டி உம்மை முழு உள்ளத்தோடு ஆராதிப்போம், முழு பலத்தோடு அன்பு கூறுவேன். ஆராதனை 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 ஆராதனை. இணைந்து பாடுவோமாம். ஆராதனை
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 ஆராதனை.
எபினேசரே சொல்லுவோம். எபினேசரே, எபினேசரே,
இதுவரையில்
உதவி நீரே. மீண்டும் சொல்லுவோம்.
எபினேசரே,
எபினேசரே, இதுவரையில் உதவி நீரே, இதுவரையில் உதவி நீரே. உம்மை முழு உள்ளத்தோடு
ஆராதிப்பேன், முழு பலத்தோடு அன்பு கூறுவேன். ஆராதனை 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 ஆராதனை.
கரங்களை உயர்த்தி சொல்லுவோம்.
ஆராதனை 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 ஆராதனை. அன்பு
கூறுவேன், இன்னும் அதிகமாய் ஆராதிப்பே, இன்னும் ஆர்வமாய் அன்பு கூறு. கரங்கள் தட்டி சொல்லுவோமா?
இன்னும் அதிகமாய் ஆராதிப்பே, இன்னும் ஆர்வமாய் உம்மை முழு உள்ளத்தோடு ஆராதிப்பே, முழு பலத்தோடு அன்பு கூறுவேன். ஆராதனை ஆராதனை.
கரங்களை உயர்த்தி சொல்லுவோம். எல்லோரும் இணைந்து
ஆராதனை ஆராதனை.
எல்லாரும் சொல்லுவோம்.
ஆராதனை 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 ஆராதனை.
Praise the Lord. Hallelujah. Hallelujah.
Hallelujah.
இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி.
இயேசுக்கே இயேசுக்கே.
அன்பு பிள்ளைகளே, கடவுள் நமக்கு உதவி செய்பவராக, எபினேசராக இருக்கிறார். El Roi, the God who sees, நம்மை பார்ப்பவராக இருக்கிறார், நம்மை காண்பவராக இருக்கிறார். பல நேரங்கள் நம்ம புலம்புறோம், கடவுளுக்கு கண் இருக்கா காது இருக்கா, இவ்வளவு வேதனைப்படுறோமே, இவ்வளவு கஷ்டப்படுறோமே, கண்டுக்காம இருக்கிறாரே, நம்முடைய வேதனை அவருக்கு தெரியுதா தெரியலையா, நம்ம நல்லவங்களா இருக்கிறது அவருக்கு பிடிக்கலையா, நம்ம எல்லாம் அநியாய அக்கிரமம் பண்றவங்க எல்லாம் நல்லா இருக்காங்க, ஊர் உலகத்துல எல்லா விதமான அசிங்கம் பண்றவங்க நல்லா இருக்காங்க, நான் ஒரு ஈ காக்கா கூட எதுவும் நினைக்கிறது இல்லையே, ஆனா எனக்கு மட்டுமே இவ்வளோ கஷ்டம் என்று சொல்லி புலம்பிக் கொண்டிருப்போம். ஆண்டவர் எல் ரோயியாக வருகிறார். The God who sees, நம்மை காண்பவராக. இணைந்து பாடுவோமா? எல் ரோயி, எல் ரோயி, என்னை கண்டீரே நன்றி ஐயா. பாடுவோம்.
எல் ரோயி, எல் ரோயி,
என்னை கண்டீரே நன்றி ஐயா, என்னை கண்டீரே நன்றி ஐயா, உம்மை முழு உள்ளத்தோடு ஆராதிப்பேன், முழு பலத்தோடு அன்பு கூறுவேன். ஆராதனை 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 ஆராதனை. ஒரு முறை கூட ஆராதனை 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 ஆராதனை. சத்தமா கரங்கள் தட்டி அன்பு கூறுவேன்,
அன்பு கூறுவேன், இன்னும் அதிகமாய் ஆராதிப்பேன்.
ஆராதிக்கிறோம் ஆண்டவரே, இன்னும் ஆர்வமாக ஆராதிக்கிறோம் அப்பா, உம்மை அன்பு கூறுகிறோம் ஐயா. எபினேசராக இருப்பவரே, எல் ரோயியாக இருப்பவரே, உம்மை ஆராதிக்கிறோம் அப்பா. அதிகம் அதிகமாக ஆசீர்வதிக்கிறோம் அப்பா. நீர் என்னை மகிமை செய்ய செய்ய நான் உன்னை மென்மேலும் ஆசீர்வதிப்பேன் என்று சொன்ன ஆண்டவரே, உம்மை நாங்கள் மென்மேலும் ஆசீர்வ ஆராதிக்கிறோம், உம்மை மென்மேலும் ஆராதிக்கிறோம். எங்களை ஆசீர்வதியும் அப்பா, எங்களை நீர் ஆசீர்வதியும் அப்பா, எங்களை பாரும் அப்பா, எங்களை தொடும் அப்பா. இந்த தெய்வீகமான வேளையில எங்கள் மீது இறங்கும் ஆண்டவரே. அப்பா இயேசுவே, எபினேசரே, எல்ரோயே, எமக்கு உதவி செய்பவரே, என்னை காண்பவரே, எங்களை ஆசீர்வதியும் அப்பா. எங்கள் மீது நீர் இறங்கி எங்களை வழிநடத்தும் அப்பா, எங்களை தொடும் அப்பா. நன்றி இயேசுவே.
அன்பு கூறுவேன், இன்னும் அதிகமாய் ஆராதிப்பேன், இன்னும் ஆர்வமாய் உம்மை முழு உள்ளத்தோடு ஆராதிப்பேன், முழு பலத்தோடு அன்பு கூறுவேன். ஆராதனை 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 ஆராதனை.
Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah. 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 நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே, எபினேசரே நன்றி, எபினேசரே நன்றி, எங்களுக்கு உதவி செய்பவரே நன்றி, எங்களுக்கு உதவி செய்பவரே நன்றி, எல் ரோயி நன்றி, எல் ரோயி நன்றி, என்னை காண்பவரே நன்றி, என்னை காண்பவரே நன்றி.
நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே, எபினேசரே நன்றி, எபினேசரே நன்றி, எனக்கு உதவி செய்பவரே நன்றி, எனக்கு உதவி செய்பவரே நன்றி, எல் ரோயி நன்றி, எல் ரோயி நன்றி, என்னை காண்பவரே நன்றி, என்னை காண்பவரே நன்றி.
இயேசுவுக்கு ஹல்லேலூயா, இயேசுவுக்கு ஸ்தோத்திரம்.
ஹல்லேலூயா.
நன்றி இயேசுவே, போற்றி இயேசுவே, ஸ்தோத்திரம் இயேசுவே, ஆராதனை இயேசுவே.
இயேசுவுக்கே ஸ்தோத்திரம். நன்றி இயேசு, போற்றி இயேசு, ஸ்தோத்திரம் இயேசு, ஆராதனை இயேசு.
ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
சொல்லுவோம் ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. நன்றி ஐயா, நன்றி ஐயா, நன்றி ஐயா, நன்றி ஐயா, நன்றி ஐயா. வலது கரத்தை மேலே உயர்த்தி சொல்லுவோம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரமே, ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரமே. ஆண்டவரை பாருங்கள், வெந்நீர் அப்ப வடிவில் நமக்காக தரிசனம் கொடுக்கிற அந்த ஆண்டவர் இயேசுவை பாருங்கள். ஆண்டவரிடத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபியுங்கள். ஆண்டவர் இரக்கம் கொண்டவர், அருளும் இரக்கமும் கொண்டவர். அவரிடத்தில் ஒப்பு கொடுங்கள். அவரிடத்திலே அமைதியை காண்போம், அவரிடத்திலே சமாதானத்தை காண்போம். நாம் தேடுகிற சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் ஆண்டவரிடத்திலே காண்போம். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. எல்லோரும் ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. மண்டியிடுங்கள், ஆண்டவருக்கு முன்பாக மண்டியிடுங்கள். ஆண்டவருக்கு முன்பாக தன்னை தம்மை தாழ்த்திக் கொள்கிற எவருமே ஆண்டவருக்கு முன்னிலையில உயர்த்தப்படுவர்.
ஆமென்.
ஆண்டவரை நோக்கி குரல் எழுப்பி கூப்பிடுகிறவர்களுக்கு ஆண்டவருடைய அபய ஆண்டவருடைய அபய குரலுக்கெல்லாம் செவிமடுக்கிறவராக இருக்கிறார்.
ஆமென்.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
இது இந்த வேளையில எல்லா விதமான கவலைகளையும் விட்டு விடுங்கள், எல்லா விதமான பர பராக்குகளையும் விட்டு விடுங்கள், எல்லா விதமான பரபரப்புகளையும் விட்டு விடுங்கள்.
ஹல்லேலூயா.
இது ஆவியின் நேரம், இது அபிஷேக நேரம். ஆண்டவர் தம்முடைய வல்லமை இறக்கக்கூடிய நேரம், ஆண்டவர் தமது அருள் கொடைகளை நம்மீது பொழியக்கூடிய நேரம். இதோ தூய ஆவியானவர் இறங்கக்கூடிய நேரம். ஆண்டவரை பார்ப்போம், ஆண்டவரை உற்று நோக்குவோம். பிள்ளைகளை ஆண்டவரை உற்று நோக்குங்கள். அந்த வெந்நீர் அப்ப வடிவில் இருக்கிற ஆண்டவரை பாருங்கள். இதோ ஆண்டவர் தாயாக இருக்கிறார், நம்ம ஒவ்வொருவருக்குமே தந்தையாக இருக்கிறார், நம்ம ஒவ்வொருவருக்குமே நண்பனாக இருக்கிறார், சகோதர சகோதரியாக இருக்கிறார், நம்மை தூக்கி விடுபவராக இருக்கிறார், புது எழுச்சியை தருபவராக இருக்கிறார், புது நம்பிக்கையை தருபவராக இருக்கிறார், மீட்பினை தருபவராக இருக்கிறார், மன நிறைவினை தருபவராக இருக்கிறார்.
ஆமென். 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 ஆமென்.
ஆண்டவரை பாருங்கள், நீங்க கேளுங்க, உங்களுடைய தேவைகளை நீங்க கேளுங்க. இந்த உங்களுக்காக வேண்டுங்கள், இந்த தேசத்திற்காக வேண்டுங்கள், உங்களுடைய பிரச்சனைகளுக்காக வேண்டுங்கள், பன்னிரெண்டாம் வகுப்பு மாணவர்களுக்காக வேண்டுங்கள், பத்து பதினோராம் வகுப்பு மாணவர்களுக்காக வேண்டுங்கள், தேர்வு எழுத இருக்கிற அத்தனை பிள்ளைகளுக்காக வேண்டுங்கள், படிக்கிற அத்தனை பிள்ளைகளுக்காக, சிறுவர் சிறுமியர்களுக்காக வேண்டுங்கள், குறிப்பாக பாதிக்கப்படுகிற பிள்ளைகளுக்காக வேண்டுங்கள், பாதிக்கப்படுகிற இளம் பெண்களுக்காக வேண்டுங்கள், இன்னும் தவறான பாதையில செல்கிற அத்தனை இளைஞர்களுக்காக வேண்டுங்கள். கரங்களை விரித்து வேண்டுவோமா? கரங்களை விரித்து வேண்டுவோமா? இதோ கேட்கிற வரங்களை தருகிற இயேசு கிறிஸ்து ஆண்டவர், கேட்கிற வரங்களை தருகிறவர் ஆண்டவர், கேட்டவரோ தருபவரே ஏசையா, எங்க வேதனைய வேண்டுதல கேளையா. ஆண்டவருக்குள்ளே வாருங்கள் பிள்ளைகளே. இந்த அபிஷேக நேரத்துல ஆண்டவரை மட்டுமே பாருங்கள், ஆண்டவரிடத்தில் மட்டுமே அடைக்கலம் புகுவோம், ஆண்டவரை இறுக பற்றி கொள்வோம். இயேசுவே என்னுடைய வாழ்விலே நீரே எல்லாம் என்று சொல்வோம். ஆண்டவரிடத்தில் பிச்சை கேட்போம், கரங்களை விரித்து கேட்போம், கண்ணீரோடு கேட்போம். ஆண்டவரே தாவீதின் மகனே எனக்கு இரங்குமையா என்று சொன்ன அந்த ஆண்டவரிடத்தில் கேட்போம். ஆண்டவரிடத்தில் கேளுங்கள் பிள்ளைகளே. ஆண்டவரே தாவீதின் மகனே எனக்கு இரங்கும் என்று சொல்லி கூக்குரலிட்ட அந்த மனிதருக்கு நீர் பார்வை கொடுத்தீரையா. இதோ உன்னுடைய ஆடையை தொட்டாலே போதும் நான் நலம் பெறுவேன் என்று சொல்லி உம்முடைய ஆடையினுடைய ஒரு விளிம்பினை தொட்ட அந்த பெண்ணிற்கு நீ சுகம் கொடுத்தீரையா. இதோ முப்பத்தி எட்டு ஆண்டுகளாக அந்த பெத்சதா குளக்கரையில என்னை தூக்கி இந்த குளத்தில யாரேனும் விட மாட்டார்களா? நான் சுகம் பெற மாட்டேனா? என்னுடைய மனைவி பிள்ளைகளை, என்னுடைய பேர குழந்தைகளை நான் பார்க்க மாட்டேனா? இழந்த மகிழ்ச்சியை சந்தோஷத்தை மீண்டும் பெற மாட்டேனா என்று தாகத்தோடு முப்பத்தி எட்டு ஆண்டுகள் அந்த குளக்கரையில கிடந்த அந்த மனிதரை குறித்த ஆண்டவர் சென்று அவரை தொட்டாரே, சுகப்படுத்தினாரே, உன்னுடைய படுக்கையை தூக்கி கொண்டு செல் என்றாரே. அப்படிப்பட்ட இரக்கம் கொண்டவர், அப்படிப்பட்ட அதிசயங்களையும் அற்புதங்களையும் கொண்டவர் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. அவரிடத்தில் கேளுங்கள் பிள்ளைகளை, கரங்கள் விரித்து கேளுங்கள் பிள்ளைகளை, கண்ணீரோடு கேளுங்கள் பிள்ளைகளை. இந்த நேரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிங்கள் பிள்ளைகளை. நீங்கள் யாருக்கெல்லாம் நீங்கள் கண்ணீரோடு வேண்டணும்னு நினைக்கிறீங்களோ, யாரெல்லாம் உங்களை வேண்ட கேட்டுக்கிட்டாங்களோ அவங்களுக்காக வேண்டுங்க. இதோ இந்த தேசத்தில் அநீதி நடக்கிறது, இந்த தேசம் முழுவதும் அக்கிரமங்கள் நடக்கிறது, ஒரே அராஜகங்கள் நடக்கிறது. இன்னைக்கு பணம் இருக்கிறவன் எல்லாம் இன்றைக்கு உலகத்துல பெரியவனா இருக்கிறான். பணம் இருந்த ஆட்சி அதிகாரம் இருந்தா இன்னைக்கு சாமானிய மக்களை அடித்துழித்து கொண்டு இருக்கிறான், இன்னைக்கு நசுக்கப்பட்டு கொண்டு இருக்கிறான். நம்மை போன்ற சிறுபான்மையினர் இன்றைக்கு செய்வதறியாது திகைத்து கொண்டு இருக்கிற வேளையில நமக்கென்று இருக்கிற ஒரே ஆறுதல் அந்த என் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மட்டுமே. Praise the Lord. Hallelujah.
Hallelujah.
Amen. அந்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மட்டுமே நமக்கு ஆறுதல்.
ஆமென்.
அவர் மட்டுமே நம்மை தேற்றக்கூடியவர், அவர் மட்டுமே நமக்கு உடன் உழைப்பாளர், அவர் மட்டுமே நம்மோடு வாசம் செய்கிறவர், எந்த பிரச்சனைகளிலிருந்து நமக்கு புது தெம்பினை தருகிறவர். துன்பத்தின் உச்சத்தில் இருக்கிற பொழுது கடவுள் இரண்டு காரியங்களை செய்வதாக சொல்கிறார்கள். நாம் துன்பத்தினுடைய உச்சத்தில் இருக்கிற பொழுது கடவுள் இரண்டு காரியங்களை செய்கிறார்கள். When we are at the peak of suffering, God will do two things. He will catch you from falling or he will teach you how to fly. நாம் துன்பத்தின் உச்சத்தில் இருக்கிற பொழுது கடவுள் நம்மை கீழே வீழ்ந்து விடாமல் தாங்கி பிடிப்பார். Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah. அல்லது நாம் சந்திக்கக்கூடிய எல்லா விதமான துன்பங்களிலிருந்து எப்படி பறந்து செல்ல வேண்டும் என்று சொல்லி கற்றுக் கொடுப்பார்.
Hallelujah.
Praise the Lord. Hallelujah. ஆண்டவர் கேடயமாக இருக்கிறார் பிள்ளைகளே, அவர் அரணாக இருக்கிறார், அவர் கோட்டையாக இருக்கிறார். ஆண்டவரிடத்திலே பிச்சை கேளுங்கள், ஆண்டவரிடத்திலே பிச்சை கேளுங்கள். அப்பா இரங்கும் என்று சொல்லுங்கள், நம்பிக்கையோடு கேளுங்கள், உரிமையோடு கேளுங்கள். கேடகம் நீரே, மகிமையும் நீரே, தலை நிமிர செய்பவர் நீரே, தலை நிமிர செய்பவர் நீரே, தலை நிமிர செய்பவர் நீரே. தேவையில்லை கேளுங்கள், கண்ணீரோடு கேளுங்கள். இதோ ஆண்டவரிடத்தில் கேளுங்கள். இதோ நமக்காக காத்து கொண்டிருக்கிறார், நமக்கு சுகம் தர காத்து கொண்டிருக்கிறார், நமக்கு பலம் தர காத்து கொண்டிருக்கிறார், நம்முடைய உள்ளத்தில் வந்து வாசம் செய்ய காத்து கொண்டிருக்கிறார், நம்மை தூயவர்களாக மாற்ற காத்து கொண்டிருக்கிறார், நம்முடைய பாவ கட்டுகள் அத்துணையிலிருந்து விடுதலை அளிக்க நம்ம காத்து கொண்டிருக்கிறார். ஆண்டவரிடத்தில் கேளுங்கள். கேடகம் நீரே, மகிமையும் நீரே, தலை நிமிர செய்பவர் நீரே, தலை நிமிர செய்பவர் நீரே, நிமிர
செய்பவர் நீரே.
கேட்டவரும் தருபவரே ஏசையா, எங்க வேதனைய வேண்டுதல கேளையா. கேப்போமா? கேட்டவரும்
தருபவரே
ஏசையா, எங்க வேதனையம் வேண்டுதல கேளையா. கேளுங்க, வாயை திறந்து கேளுங்க பிள்ளைகளை.
ஏசையா.
பக்கத்துல நீங்க பார்க்க தேவையில்லை, உங்களுடைய தேவைகளை நீங்க ஆண்டவரிடத்துல கேளுங்க. ஆண்டவர் நிறைவேற்றி தர இருக்கிறார். கண்ணீரோடு கேளுங்க, நம்பிக்கையோடு கேளுங்க. ஆண்டவர் அருளை தர இருக்கிறார், ஆண்டவர் சுகத்தை தர இருக்கிறார், ஆண்டவர் பலத்தை தர இருக்கிறார். கரங்களை மேலே உயர்த்துங்கள், கரங்களை மேலே உயர்த்தி ஆண்டவரிடத்துல கேளுங்கள். கேடகம் நீரே, மகிமையும் நீரே, தலை நிமிர செய்பவர் நீரே, தலை நிமிர செய்பவர் நீரே. அப்பா, கடன் பிரச்சனை எங்களை வீழ்த்தி இருக்கிறது ஐயா, ஏதோ அவமானப்பட்டு இருக்கிறோம் ஐயா, வீட்டை விட்டு வெளியில வர முடியல ஆண்டவரே, தலை குனிந்திருக்கிறோம் ஆண்டவரே, எங்களுடைய தலைகளை நீர் நிமிர்த்தும் ஆண்டவரே, புது தெம்பை தாரும் ஆண்டவரே, புது மகிழ்வினை தாரும் ஆண்டவரே. ஐயா, கேட்டவரும் தருபவரே ஏசையா, எங்க வேதனைய வேண்டுதல கேளையா, எங்க வேதனைய வேண்டுதல கேளையா. மாண்பிற்கு கீதம் பாடி ஆண்டவரை மகிமைப்படுத்துவோம்.
மாண்புயருவருள்ளனு மனத்தை தாழ்ந்து பணிந்து ஆராதிப்போம். பழைய நியம முறைகள் அனைத்தும் இனி மறைந்து முடிவு பெறுக. புதிய நியம முறைகள் வருக. புலன்களாலே மனிதன் இதனை அறிய இயலா குறையை நீக்க விசுவாசத்தின் உதவி பெறுக. மாண்புயருவருள்ளனு மனத்தை
தான்
பிதாவர்க்கும் சுதன் இவர்க்கும் புகழ்ச்சியோடு வெற்றியார்க்கும் மீட்பின் பெருமை மகிமையோடு வலிமை வாழ்த்த யாவுமாக இருவரிடமாய் வருகின்றவராம் தூய ஆவி ஆனவர்க்கும் அளவில்லாத சம புகழ்ச்சி என்றுமே உண்டாவுவதாக. திரியேக தேவன் வாழ்கவே.
வாணி நின்று அவர்களுக்கு அப்பமளித்தீரே.
இனிமையெல்லாம் தன்னகத்தை கொண்ட அப்பம் இதுவே.
இறைவா, இந்த வியப்புக்குரிய திருவருட்சாதனத்திலே உம்முடைய திருப்பாடுகளின் நினைவை எங்களுக்கு விட்டு சென்றீர். உமது திருவுடல் திருரத்தம் இவற்றின் மறைபொருளை வணங்கும் நாங்கள் உம்மீட்பின் பலனை இடைவிடாமல் அனுபவிக்க அருள் தாரும். என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கிற அவர் வழியாக உம்மை மன்றாடுகிறோம்.
ஆமென்.
அன்பு பிள்ளைகளை, இந்த வேளையில நம் ஆண்டவரை மேலே கரங்களை உயர்த்துகிற பொழுது நீங்களும் உங்களுடைய கரங்களை மேலே உயர்த்தி, ஊற்றுமையா உமது வல்லமையை நான் தாகத்தோடு காத்திருக்கிறேன் என்று சொல்லுங்கள். ஆண்டவருடைய வல்லமைக்காக நாம் காத்திருக்கிறோம். ஆண்டவருடைய தொடுதலுக்காக காத்திருக்கிறோம். ஆண்டவருடைய பரிசுத்த அந்த தனத்திற்காக நாம் காத்திருக்கிறோம். ஆண்டவருடைய உடன் இருப்பிற்காக காத்திருக்கிறோம். ஆண்டவருடைய மேலான கிருபைக்காக நாம் காத்திருக்கிறோம். ஆண்டவர் நமக்கு கிட்ட வந்தா, ஆண்டவர் நம்முடைய உள்ளத்துல வந்தா, ஆண்டவர் நம்முடைய இல்லத்துல வந்தா நமக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை. ஆண்டவரை மேலே உயர்த்துகிற பொழுது, ஊற்றுமையா உம் வல்லமையை தாகத்தோடு காத்திருக்கின்றேன் என்று சொல்லி ஆண்டவரை நோக்கி கேட்போமா? இணைந்து பாடுவோம். ஐயா ஊற்றுமையா.
ஊற்றுமையா உம் வல்லமையை தாகத்தோடு காத்திருக்கிறே. ஐயா ஊற்றுமையா உம் வல்லமையை நான் தாகத்தோடு காத்திருக்கிறேன். இயேசுவே ஊற்றுமையா உம் வல்லமையை தாகத்தோடு காத்திருக்கிறேன். நான் தாகத்தோடு காத்திருக்கிறேன்.